Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். சில ஊடகங்கள் அதிமுக இணைய போகுது, அதிமுக நாளைக்கு இணைஞ்சிரும், டிசம்பருக்குள்ளே இணையும் அப்படின்லாம் செய்திகள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இது ஏதோ ஊடகங்கள் அவங்களா செய்தி வெளியிடுற மாதிரியான ஒரு துணியில் அவர் பேசியிருந்தாலும் அதற்கான வாய்ப்புகளை அதிமுகவில் இருக்கிற இல்லை அதிமுகவிலிருந்து வெளியேறினவங்க தொடர்ச்சியாக உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து அதில் இருக்கிற உண்மையாக இருக்குது. இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கை மறுபடியும் ஒரு தொடர்பான விவாதங்களை கிளப்பி விடுற மாதிரி தான் இருக்குது. அந்த அறிக்கையில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவா திமுக அரசை விமர்சிச்சு அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அவர் அணியில இருக்கிற வைத்தியலிங்கத்துக்கு வைத்தியலிங்கத்துக்கும் சேர்த்து ஆதரவு கொடுக்குற ஒரு அறிக்கை தான் அது. அதுல எஸ்பி வேலுமணிக்குமான ஆதரவையும் வந்து அவர் அதில் கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னா, சமீபத்துல சென்னை மாநகராட்சியில் நடந்த விஷயங்கள் தொடர்பாக ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் சென்னை மாநகராட்சியில் நடந்த முறைகேடுகள் தொடர்பான ஒரு புகார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அனுப்பப்பட்டிருந்தது. அந்த புகாரினுடைய அடிப்படையில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை எஸ்பி வேலுமணி மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த விஷயத்தை கண்டிச்சு ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்ற மாதிரியான ஒரு அறிக்கையா இருக்கு. திமுக விமர்சிக்கிற அறிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்லுது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக இணையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதிமுகவினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. இது தொடர்பான வேலைகள், அதிமுகவை இணைக்கிறதுக்கான வேலைகள்ல முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். அவரை முடக்கிற மாதிரி, இந்த இணைப்பை தடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை திமுக அரசு பண்ணியிருக்கு. அவர் மேல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க அணியில இருக்கிற, அதாவது OPS அணியில இருக்கிற முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள அதிமுக இணைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இப்போ அவர் மேலையும் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதிமுக இணைப்பை யாரெல்லாம் முன்னெடுக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் முடக்கிற வேலையை திமுக அரசு பார்க்குது. அதிமுக வந்து இணைய விடாம பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாம இருக்கிற ஒரு சூழல்லே மறுபடியும் வெற்றி பெறறதுக்கான ஒரு வழியை வந்து திமுக தேடுது அப்படிங்கிற மாதிரி அவர் விமர்சிச்சிருக்கார். அவர் வந்து அதுக்கு ஆட் ஆன் பாயிண்டா இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக அதனுடைய வலிமையினால ஜெயிக்கல, எதிர்கட்சிகள் கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலதான் ஜெயிச்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கு திமுக தரப்புல வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்களாம் ஒன்னா தானே இருந்தீங்க, ஒருங்கிணைஞ்சு அதிமுகவை ஜெயிச்சு தானே நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி எழுப்பியிருக்கார். ஆனா இந்த வீடியோவுக்கும் ஆர் எஸ் பாரதி பேச்சுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை, அதை நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். இதுல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் என்ன அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓ பன்னீர்செல்வம் தொடர்ச்சியா ஒரு விஷயத்த அதிமுக தொண்டர்கள் கிட்ட விதைச்சுக்கிட்டே இருக்கிறார். அதிமுக ஒருங்கிணையணும், நம்ம ஒன்னா சேர்ந்தோன்னா தான் திமுகவை தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேஷனை வந்து அவர் செட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் கிட்ட, அதிமுக நிர்வாகிகள் கிட்ட அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் வருது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடக்கிற கூட்டத்திலேயே சில பேர் வந்து அதை பத்தி பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமியை தனியா சந்திச்சு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. சமீபத்துல கூட ஒரு செய்தி வந்தது, எடப்பாடி பழனிசாமி சென்னையில இருந்தப்போ உங்களை சந்திக்கணும் அப்படின்னு அதிமுக சீனியர்கள் சில பேர் கேட்டாங்க. நீங்க வந்து இணைப்பை பத்தி தானே பேச போறீங்க, அதை பத்தி நான் பேசுறதுக்கு விரும்பல, என்னை பார்க்க வராதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க கிட்ட சொல்லிட்டதா செய்திகள் வந்துச்சு. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இணைப்பு அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது, நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரி கட்டன் ரைட்டா எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இப்போ ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் அதிமுக இணையணும்னு சொல்றேன், இதை எடப்பாடி பழனிசாமி தான் தடுக்கிறார் அப்படின்றதோட மட்டும் இல்லாம அதிமுக இணைப்பை எடப்பாடி பழனிசாமி மட்டும் தடுக்கல, திமுகவும் தடுக்குது, திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே நேர்கோட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேஷன் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கையில வந்து இருக்கு. அதுதான் வந்து அவருடைய நோக்கமாகவும் இருக்கு. அதிமுக ஒருங்கிணையக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல திமுக இருக்கு. திமுக இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து அதுல ஒரு தேவை இருக்கு. அதிமுக ஒருங்கிணையாம இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு அதிமுக ஒருங்கிணைய விடக்கூடாது, இந்த இணைப்பை முன்னெடுக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்க முடக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து அதே டோன்ல பேசுறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அதிமுக தொண்டர்கள் கிட்ட விதைக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் வந்து ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இன்னைக்கு வெளிவந்த அந்த அறிக்கையை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுக நிறைய பேர் வந்து இணைப்பு கோரிக்கையோட இருக்காங்க, அதிமுகவை இணைக்கணும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தோட வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சேலத்துல அவரை பார்த்து பேசினாங்க. அதுல ஒருத்தர் தான் வந்து எஸ்பி வேலுமணி. அதான் வந்து இந்த இணைப்பு தொடர்பான விவகாரங்களை முன்னெடுத்த எஸ்பி வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கார். அந்த ஆறு பேர் மட்டும் இல்லாம இப்ப புதுசா சிலரும் வந்து அந்த அணியில வந்து சேர்ந்திருக்காங்க, இணைப்பு வலியுறுத்துற அணியில அப்படிங்கிற செய்திகளும் வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த இணைப்பு சாத்தியமே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னது, இணைப்புக்கான வேலைகளை முன்னெடுத்த எஸ்பி வேலுமணி மேல அதி திமுக அரசு வழக்கு தொடருது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொன்னது, இதெல்லாம் சேர்ந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட என்ன விளைவை ஏற்படுத்தும்? இவங்க சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெட்லைனுக்குள்ள அதிமுக இணையுமா, இல்ல இணைப்புக்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலை அதிமுக தொண்டர்கள் கிட்ட உருவாகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.